நோன்புடைய சட்டத்திட்டங்களிலே அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது, மார்க்கம் இஸ்லாம் நமக்கு நோன்பை விடுவதற்குரிய சில சந்தர்ப்பங்களை அளித்திருக்கிறது. நோன்பை நாங்கள் விட முடியும். அது எந்த சந்தர்ப்பம் என்று பார்ப்போமேயானால், முதலாவது பாலூட்டக்கூடிய அல்லது கர்ப்பிணித்தாய், பாலூட்டும் தாய் அல்லது கர்ப்பிணித்தாய், இவ்விருவருக்கும் நோன்பை விட முடியும். ஆனால் அவர்களை இரண்டு நிலைமையிலே நோக்க வேண்டியிருக்கிறது. அதாவது அவர்கள் தன்னுடைய நப்சு தன்னுடைய நப்சுக்கும் பயர்ந்து அவர்களுடைய பிள்ளைக்கும் ஏதாவது ஏற்படும், தீங்கு ஏற்படும் என்று பயந்த நிலையிலே நோன்பை விடுவார்களாக இருந்தால் அவர்கள் அந்த நோன்பை நோன்பு மாதம் முடிந்த பின்னால் கலா மட்டுமே செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் தன்னுடைய நப்சுக்கு தீங்கு ஏற்படும் என்று பயப்படாமல் தன்னுடைய பிள்ளைக்கு மட்டும் அவர்கள் பயர்ந்தார்களாக இருந்தால் அவர் அந்த நோன்பை கலா செய்வதோடு அவர் விட்ட ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு முத்து என்ற அடிப்படையிலே அவர் ஃபிதியா கொடுப்பார். இது கர்ப்பிணித்தாய் மற்றும் பாலூட்டக்கூடிய பெண்மணியின் சட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதருக்கு நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. எப்போதென்று சொன்னால், அவருக்கு நோன்பு நோற்பதிலே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்றால் அவர் அந்த நோன்பை விட முடியும். அவர் அந்த நோன்பை கலா செய்து கொள்வார். இவருக்கு நோன்பை விட்டதற்கான பாவம் இருக்காது. அல்லது அந்த நோயாளி, ஒரு நோயாளி இருக்கிறார், அவருக்கு நோய் குணமடையும், அவருடைய நோய் குணம் அடையும் என்று ஆதரவு வைக்கப்படாத ஒரு நோயாளி இருக்கிறார். அதாவது இவர் இனிமேல் நோயிலே தான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் கழிக்கப் போகிறார் என்ற ஒரு நோயாளி, அவர் நோன்பு பிடிக்க வேண்டிய அவசியமில்லை, அவருக்கு கலாவும் செய்ய தேவையில்லை. ஆனால் அவர் அந்த ஒவ்வொரு நோன்புக்கும் ஒவ்வொரு நாள் வீதம் ஒரு முத்து கொடுப்பது இன்றியமையாத மிகவும் கடமையான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக மூன்றாவதாக ஒருவருக்கு நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. அதுதான் பிரயாணி. பிரயாணம் செய்யக்கூடிய ஒருவருக்கு நோன்பை விட முடியும் மூன்று நிபந்தனைகள் அடிப்படையில். முதலாவதாக அவருடைய பிரயாணம் பாவம் அல்லாத ஒரு விடயத்துக்காக இருக்க வேண்டும். அது ஆகுமான ஒரு பிரயாணமாக இருக்கலாம் அல்லது கடமையான ஒரு பிரயாணமாக இருக்கலாம். ஆனால் அது பாவத்திலே ஹராமான ஒரு பிரயாணமாக இருக்கக்கூடாது. இரண்டாவது நிபந்தனை, அவருடைய பிரயாணம் நீண்ட பிரயாணமாக இருக்க வேண்டும். மார்க்க அடிப்படையிலே நீண்ட பிரயாணம் என்பது தொழுகையை சுருக்கி சேர்த்து தொழக்கூடிய அளவுக்கு அவருடைய பிரயாணம் அமைந்திருக்க வேண்டும். அதே போல் அவர் அந்த நாளுடைய நோன்பை விட வேண்டுமாக இருந்தால் அவர் இரவிலே பிரயாணி என்ற அந்த நிபந்தனைக்குள் உள்வாங்கப்பட்டிருப்பது மிகவும் முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதாவது ஃபஜ்ர் நுழைவதற்கு முன்னால் அவர் பிரயாணத்தை ஆரம்பித்து ஃபஜ்ர் நுழைவதற்கு முன்னாலேயே பிரயாணி என்ற கட்டத்துக்குள் அவர் உள்வாங்கப்பட்டிருப்பது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பு மாதத்தை அவன் பொருந்திய விதத்திலே கழிப்பதற்கு, பல நன்மைகளை அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
كريم رمضان.